அடுத்ததா விஜய் வந்து கட்சியை கலைக்க திட்டமா அப்படின்ற மாதிரியான நியூஸஸ்லாம் வருது. அதெல்லாம் சும்மா வந்து ஒரு ரூமர் தாங்க. ஏன்னா வந்து சினிமா அப்படின்ற அந்த ஒரு மிகப்பெரிய தொழிலை விட்டுட்டு அரசியலுக்கு வந்தவர். இந்த மாதிரியான விஷயங்கள் இது வந்து எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஜெயலலிதா அவர்கள் இதை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, விஜயகாந்த் அவர்கள் இதை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, கலைஞர் வந்து நிறைய இதை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அவங்களாம் வந்து அரசியல் விட்டு போல. ஸோ விஜய்க்கு வந்து இது ஒரு பாடமாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு விஷயம் அரசியல் இப்படிலாம் கூட இருக்குமா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட நடக்குமா அப்படின்றது வந்து அவருக்கு ஒரு பாடமாக இருக்கும். அதை வந்து விஜய் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் கட்சி எந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை விஜய் முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. விஜய் அவர்கள் தங்களுடைய நிர்வாகிகள் பற்றி முதல்ல யோசிக்கணும். ஏன்னா கட்சியில் ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை பற்றி பேசுறதுக்கு வந்து கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் யாருமே முன் வரல அப்படின்றது தான் உண்மை. கண்டிப்பாக யாராச்சும் வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி என்ன நடந்துச்சு அப்படின்றத சொல்லியிருக்கணும். இதே மற்ற கட்சியில் நடந்துருந்துச்சு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் உடனடியாக அந்த ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கான அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அது தாவேக்கால மிஸ்ஸிங். ஸோ விஜய் அவர்கள் இதை யோசிச்சு பார்க்கணும். ஏதாவது பிரச்சனை அப்படின்னு வரும்போது முன்னே நின்று ஃபேஸ் பண்ணுறதுக்கு யாராச்சும் ஒரு ஆட்கள் இருக்காங்களா, இளைஞர்கள் படை இருக்குது அப்படின்றத தாண்டி அனுபவம் மிக்க அரசியல் தலைவர்கள் அவர் கூட இருக்கணும் அப்படின்றது தான் இந்த ஒரு விஷயம் விஜய் அவர்களுக்கு கண்டிப்பாக கற்றுக் கொடுத்துருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இதுதாங்க விஜய் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். விஜய் அரசியல் விட்டு போறாரா, கட்சியை கலைக்க போறா, இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு ரூமரான ஒரு விஷயம். அவரோட பிளானை வந்து ரீஷெடியூல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் அந்த கட்டமைப்பு, கட்சியினோட கட்டமைப்பை வந்து வலுப்படுத்துவதற்கான வேலையில தான் விஜய் இப்போ இறங்கி இருக்காரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் வருது.